விவி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். குரங்கு மூஞ்ச வச்சுக்கிட்டு ஏன் நடிக்க வரேன்னு தங்கர் பச்சான் திட்டினாரு நடிகை Kausalya ஓபன் டாக். நடிகை kausalya ஆரம்ப காலகட்டத்தில் கதாநாயகியாக நடித்து வந்த நிலையில் இப்பொழுது குணச்சித்திர வேடங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் தன்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் இயக்குனர் தங்கர் பச்சான் தன்னை பார்த்து குரங்கு மூஞ்ச வச்சுக்கிட்டு ஏன் நடிக்க வர என திட்டியது குறித்து பேட்டி ஒன்றில் வெளிப்படையாக பேசியிருக்கிறார். தமிழ் சினிமாவில் நைன்டிஸ் காலகட்டத்தில் கலக்கி வந்த முன்னணி நடிகைகளில் ஒருவர்தான் நடிகை kausalya. இவர் கார்த்தி, பிரபுதேவா, முரளி, விஜய் என பல முன்னணி நடிகர்களோடு ஜோடியாக நடித்து பிரபலமடைந்திருந்தார். கௌசல்யாவின் முதல் திரைப்படம் மலையாளமாக இருந்தாலும் இவரை வளர்த்துவிட்டது தமிழ் சினிமாதான். அதுபோல காலமெல்லாம் காதல் வாழ்க என்ற திரைப்படத்தில் kausalya என்ற பெயரில் அறிமுகமாகி இந்த திரைப்படம் வெற்றி பெற்றதை தொடர்ந்து தன்னுடைய கவிதா என்ற பெயரை மாற்றி kausalya என வைத்துக் கொண்டார். இப்போது வரைக்கும் இவர் கௌசல்யாவாகத்தான் பிரபலம் அடைந்து கொண்டிருக்கிறார். அத்தோடு இவர் தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட பல மொழிகளிலும் நடித்திருக்கிறார். ஆரம்ப காலகட்டத்தில் kausalya நடிகர் விஜய்க்கு ஜோடியாக நடித்து பிறகு திருமலை படத்தில் அவருக்கே அண்ணியாகவும் நடித்து விட்டார். இப்பொழுது அக்கா அண்ணி கேரக்டரில் தொடர்ச்சியாக பல நடிகர்களோடு நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் சமீபத்தில் ஒரு பேட்டியில் தன்னுடைய ஆரம்ப கால சினிமா வாழ்க்கை குறித்து பேசியிருக்கிறார். அதில் kausalya பேசுகையில், நான் ஒரு திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருந்தேன். அந்த திரைப்படத்தை இயக்குனர் தங்கர் பச்சான் தான் இயக்கிக் கொண்டிருந்தார். ஒரு காட்சியில் அவர் சொல்லிக் கொடுத்ததை என்னால் சரியாக செய்ய முடியவில்லை. உடனே அவர், நீ எல்லாம் குரங்கு மூஞ்ச வச்சுக்கிட்டு எதுக்கு நடிக்க வர என்று என்னை பார்த்து திட்டினார். எல்லோர் முன்பும் என்னை அவர் அப்படி திட்டியது எனக்கு வருத்தமாகத்தான் இருந்தது. ஆனாலும் நாம் வாங்கும் சம்பளத்திற்கு சரியாக வேலை செய்யவில்லை. ஒரு விஷயத்தை நான் சரியாக செய்ய வேண்டும் என்று நினைத்து அவர் திட்டியதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் அவர் எந்த காட்சிக்காக இப்படி என்னை திட்டினார் என்று எனக்கு இப்பொழுதும் நினைவுக்கு வரவே இல்லை. அவர் திட்டியது மட்டும் என்னால் மறக்க முடியாது. அவர் அப்படி திட்டியதால் அடுத்து நாம் சரியாக வேலை செய்ய வேண்டும், இல்லை என்றால் அவர் திட்டுவார் என்ற ஒரு பயம் இருந்தது. அதுபோல நிறைய இயக்குநர்களிடம் திட்டு வாங்கி இருக்கிறேன். ஆனால் அதை ஒரு பாடமாக எடுத்து மீண்டும் அந்த தவறை செய்யக்கூடாது என்று முயற்சி செய்து இருக்கிறேன். நடிகர் விஜயோடு நான் நடித்திருந்தேன். அப்போது விஜய் எளிதாக டயலாக் பேசிவிடுவார். எனக்கு அந்த நேரத்தில் டயலாக் பேசுவது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நானும் விஜயும் டயலாக் பிராக்டிஸ் செய்யும் போது விஜய் சத்தமாக டயலாக் பேசுவார். ஆனால் நான் மெதுவாக எனக்குள்ளே சொல்லிக் கொண்டிருப்பேன். அப்போது கூட அந்த திரைப்படத்தின் இயக்குனரும் என்னிடம் மனதிற்குள்ளேயே சொல்லிக் கொண்டிருக்க கூடாது, விஜயை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள், அவர் எவ்வளவு தெளிவாக டயலாக் பேசுகிறார் என்று சொன்னார். அதற்கு பிறகுதான் நான் அதையும் மாற்றிக்கொண்டேன். ஆரம்பத்தில் எனக்கு தமிழ் சரியாக தெரியாததால் தான் நான் எனக்குள்ளேயே டயலாக் சொல்லிக் கொண்டிருந்தேன். அது தவறு என்று பிறகு நான் புரிந்து கொண்டேன். இதுபோல சினிமாவில் பல அவமானங்களும் நிறைந்து இருக்கிறது.
அதிலிருந்து நான் பல விஷயங்களையும் கற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று அந்த பேட்டியில் kausalya பேசியிருக்கிறார்.